Trichy விமான நிலையத்திற்கு அரசு பேருந்தில் பயணம் செய்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. திருச்சி புதுகை தேசிய நெடுஞ்சாலை நுழைவாயிலில் இருந்து 1.5 கிலோமீட்டர் தூரம் உள்ளதால் பயணிகள் வசதிக்காக பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து ஆய்வு செய்யப்பட்டு கடந்த சில வாரத்துக்கு முன்பு திருச்சி மத்திய பேருந்து நிலையம், திருச்சி TVS tollgate, Trichy Samayapuram tollgate ஆகிய 3 இடங்களிலிருந்து திருச்சி விமான நிலையத்திற்கு அரசு மாநகர பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த பேருந்து சேவையினை அமைச்சர்கள் kn Nehru, Anbil Mahesh Poyyamozhi, Meyyanathan ஆகியோர் துவங்கி வைத்தனர். இந்த நிலையில் திருச்சி விமான நிலையத்திற்கு திருச்சி TVS tollgate பகுதியிலிருந்து இயக்கப்படுகின்ற அரசு மாநகர பேருந்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று காலை 7 மணிக்கு பயணம் செய்தார். இந்நிகழ்வில் திருச்சி மலைக்கோட்டை பகுதிச் செயலாளர் மதிவாணன் உள்ளிட்ட திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அண்ணா சொல்லுங்கண்ணா. சார் சார் கொஞ்சம் சார் கொஞ்சம்.